பவள விழா பாப்பா, பாசாங்கு காட்டல் ஆகாது பாப்பா, நல்லவர் வேஷம் போடும் பாப்பா, நாடே சிரிக்கிறது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கடுமையா டிஎம்கேவை விமர்சிச்சிருக்காரு. அதே நேரத்துல tvk சார்பில் போட்டியிட போற முதல் கட்ட உத்தேச வேட்பாளர்களை 1-to-1 meeting நடத்தி அவங்க கூடயும் பேசி கட்சி எப்படி வளர்க்கிறது அப்படின்னு முன்னோக்கி போயிட்டு இருக்கார். அதே சூழல்ல விஜய் கூட இருக்கவங்களா நரித்தனம் மிக்கவர்கள், விஜய் அழிக்கிறதுக்காகவே டிஎம்கே சார்பில் இருந்து அனுப்பப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பத்தகுந்த நபர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பின்னாடி இருக்கிற பின்புலம் என்ன அப்படின்றதையும், அவரோட அப்பா சந்திரசேகர் வந்து விஜய் இவங்கெல்லாம் தள்ளி வச்சாதான் கட்சி வளரும் அப்படின்னு ரொம்ப பாசமா உருகி சொல்லியிருக்காரு. இது சார்ந்துதான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். Stay tuned.
Hi Abba.
வருகிற சட்டமன்ற தேர்தலில் டிஎம்கே, ஏடிஎம்கே இவங்க சார்பில் யார் போட்டியிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறைந்தபட்சம் ஒரு வருடத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஆனா இப்ப tvk வந்து புதுசுன்றதுனால, முதல் முறையா நிக்க போறதுன்றதுனால யாரை நிப்பாட்டுறது அப்படின்னு ஒரு கடுமையான தேர்வுக்கு பின்னர் முதற்கட்ட உத்தேச வேட்பாளர் பட்டியலை விஜய் கிட்ட கொடுத்திருக்காங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு விஜய் 1-to-1 meeting நடத்தி எப்படி நாம வெற்றி அடைய போறோம், உங்களால வந்து வெற்றி அடைய முடியுமா, நம்ம கட்சியை வெற்றி அடைய வைக்க என்ன மாதிரியான ஒரு கோட்பாடுகள் செயல்பாடுகளா நீங்க வச்சிருக்கீங்க, உங்களால முடியல அப்படின்னா வேற யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற பட்சத்துல பலவிதமான கோணத்துல விஜய் வந்து பேசியிருக்காரு. அதுல நிறைய பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. நிச்சயமா அவங்க தான் வந்து tvk சார்பில் போட்டியிடவும் போறாங்க. இது ரொம்பவே நல்ல விஷயம் டிவிகேக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வேட்பாளர் தெரியாத பட்சத்துல அவங்களுடைய ஊழியர்கள், அதாவது அலுவலர்கள், நிர்வாகிகள்லாம் எந்த அளவுக்கு பணியாற்றுவாங்கன்னு தெரியாது. ஸோ வேட்பாளர் தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா அங்க ஒரு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ரொம்ப ஒரு நல்ல விஷயத்தை விஜய் கையில் எடுத்திருக்காருன்னு சொல்லலாம். உத்தேச வேட்பாளர்களோட மீட்டிங் நடந்துட்டு இருக்க அதே சமயத்துல விஜய் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதுல வந்து டிஎம்கே அப்படின்னு குறிப்பிடாம ரொம்ப மோசமா வந்து ஒரு கட்சியை விமர்சித்திருந்தார். அதுல என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, 1969க்கு அப்புறமாவே ஒரு கட்சி வந்து பல்வேறு கோணத்துல மோசடி பண்ணுது, தமிழ்நாடு திணறிட்டு இருக்கு, அவங்களுக்கு கண்டிப்பா நாமளும் சரி மக்களும் சரி பாடம் புகட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் வெளியிட்டிருந்த அந்த மிகப்பெரிய அறிக்கையில இருந்த சில சாராம்சங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அடுத்து சார்லஸ் மார்டின். சார்லஸ் மார்டினை தெரிஞ்சிச்சோ இல்லையோ, மார்டின் அப்படின்ற பேரை எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். த லாட்ரி கிங் மார்டின் அவர்களோட மகன் தான் சார்லஸ் மார்டின். இந்த மார்டினோட பொண்ணை தான் ஆதவ் அர்ஜுனா திருமணம் பண்ணியிருக்கார். இப்ப இந்த சார்லஸ் மார்டின் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு நரித்தனம் மிக்கவர், எங்க போனாலும் தன்னோட ஆதிக்கத்தை நிலைநிறுத்தணும், தான் சொல்றதா நடக்கணும் அப்படின்னு நினைப்பாரு. அவர் முதல் முறை எங்க வீட்டுக்குள்ள வந்த போது கூட எனக்கும் எங்க அப்பாவுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டுச்சு. நானும் எங்க அப்பாவும் 2 வருஷம் பேசாம இருந்தோம். சொல்ல போனா எங்க அப்பா என்கிட்ட ஒரு நாள் பேசலன்னா கூட ரொம்ப துடிச்சு போயிடுவார். ஆனா 2 வருஷ பிளவு அப்படின்றதுக்கு காரணமா இருந்தது ஆதவ் அர்ஜுனா தான். அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு இன்ன வரைக்குமே எனக்கு தெரியல. ஸோ மிக மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடியவர் தான் ஆதவ் அர்ஜுனா. முதல் முறையா அவர் டிஎம்கேல இருந்த போது கூட உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் மருமகனான சபரீசனுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய யுத்த களத்தையே உருவாக்கி இருந்தாரு. ஜஸ்ட் மிஸ்ல டிஎம்கே எஸ்கேப் ஆயிருச்சு. அதுக்கப்புறமா தான் அவர் வந்து விசிகா கட்சிக்கு வந்திருந்தாரு. அங்க வந்து கூட அவர் சும்மா கிடையாது.
எப்பயுமே அந்த கட்சியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் தானே சுருட்டிடணும் அப்படின்ற மனப்போக்கிலையும் தான் தோன்றித்தனமா அவர் நடந்துட்டு இருந்தாரு. அதை உணர்ந்த திருமாவளவன் தான் அவரை அனுப்பி வச்சார். இவரா ஒண்ணு வெளியே வரல, அப்படி ஒரு பில்டப் இவரை கொடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இத்தனை பட்டுட்டாரு ஆதவர்ஜுனா, tvk போனதுக்கு அப்புறமாவது நல்லா இருப்பாருன்னு நினைச்சா tvk போனதுக்கு அப்புறம் இன்னும் மோசமா மாறிட்டாரு. விஜயை விட தன்னை முன்னிறுத்திக்கிறதுக்கான எல்லா வேலையுமே அடிமட்டத்துல இருந்து அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இது விஜய்க்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அதே நேரத்துல ஜான் ஆரோக்கியசாமியையும் ஆதவர்ஜுனாவையும் tvk அனுப்பி வச்சதே டிஎம்கே தான். ஏன் அப்படின்னா விஜயை ஒழிச்சு கட்டினா போதும், விஜய் வேற கட்சியில கூட்டணி சேராம இருந்தாலே விஜயோட தோல்வி அப்படின்றது உறுதியாயிரும். அதனால டிஎம்கே ரொம்ப சாதகமான ஒரு வெற்றியை அடையும். அதனாலதான் ஆதவர்ஜுனாவை அனுப்பி வச்சாங்க. அவர் ஒரு சூழ்ச்சி முகம் கொண்ட வெறித்தனமான ஒரு நரி அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கார். விஜயோட திரைப்படத்துறைக்கா இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், ரெண்டுக்குமே பிள்ளையார் சுழி போட்டவர் அப்படின்னா அது sa chandrasekhar, அதாவது விஜயோட அப்பா. மார்டின் மூலமா பிரபலமானவர் ஆதவர்ஜுனா அப்படின்னா தன்னோட அப்பா மூலமா பிரபலமானவர் தான் விஜய். அவருடைய அரசியல் வாழ்க்கையா இருக்கட்டும், சினிமா வாழ்க்கையா இருக்கட்டும், இரண்டுக்குமே பிள்ளையார் சுழி போட்டது யாரு அப்படின்னா அது sa chandrasekhar தான். அதுல யாருக்கும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க வாய்ப்பில்லை. அவரோட வாழ்க்கைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து கடைசி தன்னால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் வளர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சவர் தான் sa chandrasekhar. ஆனா அவரையே வந்து விஜய் ஒரு கட்டத்துல ஒதுக்கி வச்சிருந்தார். அதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் இந்த ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, இது போன்ற நபர்களே வந்து விஜய் கிட்ட அவரை நெருங்கி விடாம தள்ளி வச்சிருந்தாங்க. ஏன் அப்படின்னா நாம நினைக்கிறது விஜய் கிட்ட நடக்கணும் அப்படின்னா இன்னொரு இடையூறு இருக்கக்கூடாது. ஒருவேளை sa chandrasekhar நமக்கு முன்னாடி சிந்தித்தாரு அப்படின்னா நாம நினைக்கிறதெல்லாம் நடக்காம போயிருமே அப்படின்றதுக்காகவே sa சந்திரசேகரை அவங்க தள்ளி வச்சிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ sa chandrasekhar நீண்ட காலமா நெருக்கத்துல இல்லாதனால விஜய் படாத பாடு பட்டுட்டாருன்னே சொல்லலாம். முக்கியமா அந்த கரூர் சம்பவம். அதுக்கப்புறமா விஜய் சுதாரிச்சுக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். sa சந்திரசேகரை மறுபடியும் தான் கூட நெருக்கமா வச்சிருக்கார். sa சந்திரசேகருக்கு நெருக்கமான சிலரை வந்து தன்னோட கட்சி பணிகளையும் அவர் ஈடுபடுத்தியிருக்கார். இதன் மூலமா நேரடியா sa chandrasekhar வலிமை பெறார். அதே நேரத்துல தனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, தனக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள தான் கூட வச்சுக்கிறது மூலமா விஜய் ஒரு சாணக்கியராகவும் இந்த இடத்துல மாறுறார். அதாவது அப்பாவை பக்கத்துல வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்றதை விட திறமை வாய்ந்தவர்கள் நல்லது நினைக்கிறவங்களை கூட வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் தான். sa chandrasekhar கூற்றுப்படி விஜய் இன்னும் கவனமா இருக்கணும், ரொம்ப தெளிவா இருக்கணும், யாருடைய அறிவையும் தன்னோட அறிவா மாத்திக்காம சுயமா சிந்தித்து அவர் செயல்படணும் அப்படின்னு நிறைய இடங்களை sa சந்திரசேகரே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா விஜயை சுத்தி இருக்க இன்னொரு பாம்பு கயிறை பத்தி தான் இப்ப நம்ம பேச போறோம். அதுதான் prashant kishor. டிஎம்கேவோட வெற்றிக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர் தான் அந்த prashant kishor. ஆனா பீகார்ல தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சுட்டார் அப்படின்னே சொல்லலாம். சோ இப்படிப்பட்ட ஒரு ஃபெயிலியர் பெர்சனை தன்னோட தேர்தல் ஆலோசகரா, ஒரு தேர்தல் வியூகம் வடிவமைப்பாளரா அவர் வச்சுக்கும் போது அது எந்த அளவுக்கு வெற்றியை சந்திக்கும் அப்படின்றதே ஒரு சந்தேகத்துலதான் இருக்கு. ஸோ prashant kishore ஆ இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய இடத்துலதான் இப்ப விஜய் இருக்கார். சொல்லப்போனா பரிசீலனை பண்ணி இவங்களுக்கு பதிலாக வேற ஒருத்தங்களை நியமிக்கிறது மூலமாகவும் விஜய் இன்னும் வலிமை பெறலாம். ஏன்னா ஆசை மட்டும் இருந்தா பத்தாது, ஆசை அடையிறதுக்கான சக்தி நமக்குள்ள இருக்கணும், நம்மளை சுத்தியும் இருக்கணும். ஏன்னா இது தனி மனிதர் சார்ந்தது கிடையாது, இது ஒரு அரசியல், அரசியல் வியூகம் தேவை, அரசியலுக்காக பயணிக்கிற நல்ல உள்ளங்கள் தேவை. ஸோ விஜயை சுத்தி ஆளுமையான மனிதர்கள் தேவை அப்படின்றதான் நம்ம இந்த இடத்துல குறிப்பிடுறோம். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சுக்க நம்ம ஹாய் அபா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.